எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம மாடி தோட்டத்து கொடி காய்கறி எல்லாமே நல்லா சூப்பராக விளைஞ்சி வந்திருக்குங்க. என்னென்ன விளைஞ்சிருக்குதுன்னு எல்லாமே பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து நீட்டு சொரக்காய் நல்லா பதமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சொரக்காய் வந்து மூணு மாதத்து பயிருங்க. தொண்ணூறு நாள் விளையும். இந்த தொண்ணூறு நாளுக்குள்ளே இது நாலாவது அறுவடை வந்துருச்சு பாருங்க. இது நாலாவது காய் காய்க்குது. அது மாதிரி தான் ஒரு ஒரு காயுமே தொண்ணூறு நாள் வந்தது வர்றதுக்குள்ளே ஒரு ரெண்டு போகம் மூணு போகம் விளைஞ்சிடுங்க. இதுக்கு வந்து பூ வரக்குள்ள நிறைய பிஞ்சு விடக்கூடாது. ஒரு கொடியில் ரெண்டு மூணு பிஞ்சு மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா பிஞ்சும் எடுத்து நம்ம விசாட்டிடணும். அப்போ தான் இதுக்கு சத்து கிடைக்கும். இதுக்கு சத்து கிடைச்சாதான் இது பெருசாகும் இல்லைங்களா? அதனால பத்து காய் இருக்குதுன்னா பத்து பிஞ்சு இருக்குதுன்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டு ரெண்டு மூணு மட்டும் விடுங்க. அது மட்டும் இல்லாத இது பூ வர நேரம் காய் பிஞ்சு விடுற நேரம் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் வைங்க. மண்புழு உரம் வந்து இதுதான் எருவு தான், மாட்டு எருவுலேருந்து வர்றது தான். அதை போட்டிங்கன்னாவே போதும், சூப்பராக காய் இது மாதிரி பெருசாக வந்துருங்க. இப்போ பீர்க்கங்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, எல்லாத்தையுமே அறுத்துன்னு வந்துடலாம். இது பாருங்க நீட்டு பீர்க்கங்காய். இது இதுக்கு கவர் கட்டி விட்டேன். ஏன் கவர் கட்டுறேன்னா இந்த காய் புழுகுன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த காய் புழுகு வந்து உக்காந்துச்சுனாக்கா ஓட்டை போட்டுரும். ஓட்டை போட்டால் ஃபுல் காயுமே டேமேஜ் ஆகிடும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பாதி அளவுக்கு கவர் கட்டி விட்டுட்டோம்னா நல்லா சூப்பராக வந்து பெருசாகி வந்துருங்க. இல்லைன்னா சின்னதுல வெம்பி போயிடும், இல்லைன்னா அழுகி போயிடுங்க. அதனால கவரும் கட்டி விடுங்க காய் வந்த உடனே. இங்கே ஒரு சொரக்காய் இருக்குது, அந்த சொரக்காயை கட் பண்ணிக்கலாம் பாருங்க. இது வந்து குட்டை பீர்க்கங்காய். இது இது நல்லா பதமாக இருக்குது. இதையும் அறுத்து எடுத்துக்கலாம். இந்த இந்த மாதிரி இருக்கிற காயில் சட்னி செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த தோல் எடுக்கக்கூடாது, அப்படியே கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வதக்கி சின்ன வெங்காயம் போட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு புளி, ரெண்டு பூண்டு போட்டு சூப்பராக துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க இது பீர்க்கங்காய் சட்னி. இந்த மாதிரி சின்ன சின்ன காய் பிஞ்சு கொஞ்சம் பிஞ்சு காய் இலசு காயாக இருக்கிறதுல வந்து துவையல் செய்யறது, சட்னி செய்யறது, அதுக்கான குழம்பு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். அந்த ரெசிபி கூட நான் போடுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னாக்கா அதை கூட செஞ்சு காமிக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பீர்க்கங்காய் இருக்குது பாருங்கள். இந்த பீர்க்கங்காய் ஒன்று அறுத்துடலாம். இது குட்டை பீர்க்கங்காய் தான். இது பாருங்கள், இது லாங் பீர்க்கங்காய். இது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் முத்துறதுக்கு. இது மட்டும் எடுத்துடலாம். இன்னொரு சொரக்காய் இருக்குது, அந்த சொரக்காய் எடுத்துடலாம். செம்ம சூப்பராக வந்துருக்குது பாருங்கள் சொரக்காய்.
சூப்பரான சொரக்காவும் எடுத்தாச்சு. இப்போ மூணு சொரக்காய் எடுத்துட்டோம். அப்புறம் கொஞ்சம் பீர்க்கங்காய் எடுத்துருக்குறோம். இப்போ புடலங்காய் எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ புடலங்காய் எடுத்துக்கலாங்க. நம்ம தோட்டத்தில் புடலங்காய் கொஞ்சம் இன்றைக்கி அதிகமாகவே வந்திருக்குது. ஒரு அஞ்சாறு காய்க்கு வந்திருக்குது. ஒன்று ஒன்றா எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், ஒரே கொடியில் ஒரு இலைக்கு ஒரு காய் பாருங்கள், நல்லாவே அருமையாக வந்திருக்குது. இது ஏன் வந்து இவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு பத்து நாளைக்கு ஒரு டைம் நம்ம வந்து மண்புழு உரம் வைக்கணும். அப்படி வச்சாதான் இந்த மாதிரி காய் வந்து ஷைனிங் கொடுக்கும், நல்லா அழகாகவும் வரும். அது மட்டும் இல்லாத கொஞ்சம் பெருசாக வர டைமில் கவர் கட்டி விட்டணும். இல்லைன்னா அந்த காய் புழுகு வந்து ஓட்டை போட்டு எல்லா காயும் ஸ்பாயில் பண்ணிவிடுங்க. பாருங்கள், லாங் பீக்குங்க. அப்போ ஒன்று அறுவடை பண்ணோம் இல்லைங்களா, இது ஒன்று இருக்குது. இது ஒன்று பாருங்கள், பிஞ்சாவும் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பிஞ்சாவும் இருக்குது. இது கொஞ்சம் அளவோடு இருக்குது. இது எடுத்துடலாம். ரெண்டு புடலங்காய் இருக்குது. அந்த ரெண்டு புடலங்காயும் எடுத்துக்கலாம். குட்டை புடலை இது.
பாருங்க, நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன விளைஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மூணு சொரக்காய் பாருங்க. ஒரு ஒரு சொரக்காவும் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ பக்கம் இருக்குது. மூணு சொரக்காய் கிடச்சிது. அப்புறம் குட்டை பொட பீர்க்கங்காயில் ரெண்டும், நீல பீர்க்கங்காயில் ரெண்டும் கிடச்சிது. அதுக்கப்புறம் இது எல்லாமே புடலங்காய் தாங்க. ஒரு கிலோ பக்கம் இருக்குது. நல்லா சூப்பரான அறுவடை தாங்க இது. கொடி காய்கறியில் இது மூணுமே நல்ல அறுவடை தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து நாங்கள் மாடிக்கு போகிறப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருவோம். இன்றைக்கும் கொஞ்சம் கிடச்சிது. அது மட்டும் இல்லாத தக்காளி பாருங்க, தக்காளியும் கிடச்சிது. கோவக்காய் நாலு கிடச்சிது. அப்புறம் பாருங்க, பன்னீர் ரோஸு, கனகாம்பரம், மல்லி, சாமந்தி, புதினா தழை பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது பாருங்க. செம்ம வாசனைங்க. இதெல்லாம் மாடிக்கு போகிறப்ப கருவேப்பிலை, இதெல்லாம் மாடிக்கு போகிறப்பெல்லாம் நாங்கள் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். சூப்பரான அறுவடை தாங்க இதுவும். இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலுக்கு Subscribe பண்ணுங்க, Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி என்னுடைய சேனலுக்கு Subscribe பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.